First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலில் பற்றி இருந்திருக்கக்கூடிய வரலாறு காணாத காட்டுத்தீ. ஏன்டா இஸ்ரேலில் காட்டுத்தீன்றீங்க, அமெரிக்காவில் காட்டுத்தீ கேள்விப்பட்டிருக்கோம். அங்கே சமீப காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பு சம்பந்தமே இல்லாமல் வெயில் காலமே இல்லாத ஒரு நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீ உண்டாகி ஹாலிவுட் நகரமே அழிஞ்சு போச்சு அப்படின்றத நம்ம லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டதெல்லாம் நமக்கு தெரியும். ஹாலிவுட் நகரமே கிட்டத்தட்ட அழிந்து விட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமைக்கு போச்சு. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் வருஷம் வருஷம் ஃபாரஸ்ட் ஃபயர் வரும். அதே மாதிரி அமேசான் காடுகளில் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் வருஷம் வருஷம் காட்டு தீ வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காட்டு தீ வரும், அதை அணைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு, அதாவது ஆஸ்திரேலியா, யுஎஸ் போன்ற நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டு தீயை அணைக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய, இப்போ நம்ம ஊர்லலாம் அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. நம்ம ஊரில் காடும் கிடையாது, தீயும் கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்தியாவில், முழு இந்தியாவில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்குமே இதுதான் நிலைமை. நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துட்டிங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் சில நேரத்தில் இந்த ராஜபாளையம் பகுதியில், அப்புறம் கிருஷ்ணகிரி பகுதியில் ஆங்காங்கே காடுகளில் தீப்பிடிச்சி எரியும், அதுவாக அணைஞ்சிரும். இதுதான் நம்ம பார்த்துருப்போம். ஏதோ பேப்பரில் சின்னதாக நியூஸ் போடுவாங்க, இல்லை டிவியில் லைட்டாக காட்டு தீ எரிந்ததுன்னு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கூடலூர் பகுதியில், ஊட்டியில் காட்டு தீ வரும். ஆனால் இஸ்ரேலில் காட்டு தீ அப்படிங்கிறது தான் இப்போ மதவாதிகள் மத்தியில் மதத்தை வந்து தீவிரமாக பின்பற்றுபவர்கள், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இவங்க செஞ்ச பாவத்துக்கு இயற்கை கொடுத்த தண்டனைன்றாங்க. ஸோ லேசாக தீ எரிஞ்சால் இவ்வளோ தூரத்துக்கு ஏன் பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. அதாவது இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, ஜெருசலேம் நகரம் வந்து இயேசு பிறந்ததாக சொல்லப்படுற ஒரு நகரம், எருசலேம் அப்படின்வாங்க. இந்த ஜெருசலேத்திலிருந்து தலைநகர் டெல் அவீவ், அதாவது இஸ்ரேலோட தலைநகர் டெல் அவீவ் மிகப்பெரிய நகரம். இந்த நகரத்துக்கு போகக்கூடிய நடுவில் பாதையில் இருக்கக்கூடிய ஒரு மலையில் கடந்த புதன்கிழமை அதிகாலையில் ஏற்பட்ட காட்டுத்தீ, அதை அப்படி இது பண்ணி புதன்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சத்துக்கு போய், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை அதிபயங்கரமாக போய் என்ன பண்ணேன்னா பல ஊருக்குள்ளெல்லாம் வந்து தீ புகுந்து கிட்டத்தட்ட ஜெருசலேத்தையும் டெல் அவீவையும் பிரிச்சிருச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் ஓரத்தில் சின்ன வீடியோ போடுற பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அதிபயங்கர காட்டு தீ, அது வந்து ரோட்டுக்கெல்லாம் வந்துருச்சு, வீடுகளுக்கெல்லாம் வந்துருச்சு, வீட்டில் உள்ள மக்கள்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. போர்க்காலங்களில் எப்படி தெரிச்சு ஓடுவாங்களோ அந்த மாதிரியா ஓடுறாங்க. எப்படி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் காசா மக்கள் தெரித்து ஓடினாங்களோ, வீட்டை விட்டு, அதை விட்டு, கடையை விட்டு, பேங்கை விட்டு, ஹாஸ்பிட்டலை விட்டு, பெண்களும் ஆண்களும் குழந்தைகளும் எப்படி தெரிச்சு ஓடினாங்களோ, அதே மாதிரி கொலை வெறி தாக்குதல் நடத்தியதால் எப்படி வந்து அந்த காசா நகரத்தையே, அதாவது போராளிகளோட போரிடலாம், ஆனால் காசா நகரில் போட்ட குண்டில் மருத்துவமனைகள் காலி, பேங்கு காலி, அலுவலகம் காலி, வீடு காலி, மக்கள் நிர்மூலமாகி தெருவுக்கு வந்து நேற்று வரை பணக்காரர்களாக இருந்தவர்கள் இன்று பிச்சைக்காரர்களாக ஒருவேளை சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் சுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளினதோடைய சாபக்கேடு தான் இது. அதே மாதிரியான சம்பவம் இப்போது இறைவன் அவர்களுக்கு கொடுத்துருக்கான் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் எங்கன்னா பாலஸ்தீனத்துலேயும் அந்த பகுதியில் உள்ள பல்வேறு நாடுகளில் இதே தான் பேச்சாக இருக்குது. ஏன்னா காட்டு தீனா சாதாரண விஷயங்கள் இல்லைங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். நம்ம இந்தியாவில் அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. அதிபயங்கரமான நகரம். இப்போ நீங்கள் ஹாலிவுட் நகரமே எவ்வளோ 100 வருஷத்துக்கு முன்னாடி நிர்மாணிக்கப்பட்ட ஒரு நகரமே அழிஞ்சு போச்சு பார்த்தீங்களா? ஹாலிவுட்ன்ற பேரே காலி ஆயிடுச்சு. அங்கே உள்ள ஸ்டுடியோக்கள், அது இது, வீடுகள், பணக்காரர்கள் வீடுகள், நடிகர்களோட வீடுகள்னு சொல்லிட்டு டோட்டலாக ஸ்பாயில் ஆச்சு பார்த்தீங்களா? ரோடு மட்டும்தான் இருக்குது, வீடு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி ஒரு நிலை வந்து எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்திருக்கு. ஸோ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, துடிக்க துடிக்க குழந்தைகளும் பெண்களும் கொல்லப்பட்டார்களே, மருத்துவமனையில் குண்டை போட்டியில சண்டை போடுறவன்ட்ட மோதணும்னா அவனை மட்டும் தேடி பிடிச்சி அழிக்கிறது இல்லாமல் ஊரு பூரா குண்டை போட்டு ஊரை அழித்ததற்கு இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாபம் தான் இந்த தீ விபத்து அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள மக்கள், பாலஸ்தீன மக்கள் சொல்கிறாங்க. ஸோ இஸ்ரேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த போர்க்காலங்களில் கிட்டத்தட்ட 1.75 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலும் நிம்மதியாக இல்லை. இப்போ இஸ்ரேல் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து நாங்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி போயிருக்கோம். அதாவது இஸ்ரேல் போரில் ஜெயிச்சிருக்கலாம், இஸ்ரேல் காசாவை அழித்திருக்கலாம், காசா மக்களை ஓட ஓட விரட்டியிருக்கலாம், ஹமாஸை கிட்டத்தட்ட 99% அழித்திருக்கலாம். ஆனால் நாங்கள் நிம்மதியாக இல்லை. நாங்களும் 90% பேர் மன நிம்மதியற்று எங்கள் மனநிலையும் எங்களுடைய சிந்தனைகளும் அழிக்கப்பட்டிருக்கு. வெளியில் தெரியல, நடைபணமாக நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எப்போ சைரன் அடிக்கும், எப்போ எந்த பொந்துக்குள்ளே போய் ஒளிவோம், எப்போ வீட்டுக்குள்ளே இருந்து அறுப்படிக்குள்ளே போய் ஒளிவோன்ற மாதிரி தான் இந்த 1.75 வருஷம் எப்படி அவர்கள் துன்பப்பட்டு துயரப்பட்டார்களோ அதே மாதிரி தலைநகர் டெல்லவிலையும் சரி, இஸ்ரேலில் பல நகரங்களில் இந்த சைரன் அடிக்கும். அதாவது ராக்கெட் ஏவுவாங்க, அது அயன்டோம்ன்ற ஒரு விஷயம் வந்து 99% தடுத்தாலும், ஊருக்குள்ளே விழுகாமல் தடுத்தாலும், அந்த ராக்கெட் வருது அப்படின்ற தொடர்ந்து அங்கே ஆட்டோமேட்டிக் அலாரம் அடிக்கும். அப்போ ஊரே அலறும். ஊரே அலறும் போது எல்லா ரோட்டில் இருக்கவங்களாம் வீட்டுக்குள்ளே போயிடணும், கட்டடத்துக்குள்ளே போயிடணும். அதே மாதிரி அதிகாலையில் நல்லா தூக்கம் வர்ற நேரத்தில் 3 மணிக்கு பெரிய அலாரம் அடிச்சுன்னா வா வா வான்னு பயங்கரமாக அடிச்சுன்னா எப்படி இருக்கும்? எப்படி நிம்மதியாக தூங்குவீங்க? ஏற்கனவே அந்த மக்கள் தூக்கம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்தில் அலாரம் அடிக்கும், எப்போ ஐயோ பிள்ளை குட்டியை வச்சு போருன்றது சாதாரணம் இல்லை. இங்கே உள்ள சில டுபாக்கூர்கள் சொல்லிட்டு இருக்கா, இந்தியா பாகிஸ்தான் போர் வந்தால் அப்படி இப்படி அழிச்சிருவான்னு. செத்துருவேன், செத்தாண்டா சேகர்ன்ற மாதிரி ஆயிடுவீங்க நீங்கள். நிம்மதி இழந்து சைரன் சத்தத்தை கேட்டு அந்த மாதிரி இந்த 1.75 வருஷத்தில் இஸ்ரேல் மக்கள் பட்ட துன்பத்துக்கு அளவில்லை. அவர்கள்ட்ட சர்வே பண்ணியிருக்காங்க இப்போ சமீபத்தில் ஒரு சர்வே, இஸ்ரேலில் வாழ்வது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இந்த நாட்டை விட்டு, அதாவது சொந்த நாடு, தங்களுடைய தாய் நாட்டை விட்டு வெளியே எங்கேயாவது போனால் தான் நாங்கள் நிம்மதியாக வாழ முடியும். அதனால் இஸ்ரேலை விட்டு நாங்கள் கிளம்பலான் இருக்கோம்னு சொல்லி கிட்டத்தட்ட 45% மக்கள் சொல்லியிருக்காங்க. ஏதாவது வேலை கிடச்சுன்னா கனடாக்கோ யூஎஸ்கோ பிரிட்டனுக்கோ ஏதோ ஒரு நாட்டில் போய் நாங்கள் நிம்மதியாக இருந்துட்டு போயிடுவோம். இங்கே வந்து நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நெதன்யாகு சொல்கிறாரு. நீ என்னத்தை ஜெயிச்ச? ஒன்றும் ஜெயிக்கல. அவர்களை கொன்றளித்தாய், 55,000 பேர் 60,000 பேரை கொன்றளித்திருக்கிறாய், அவர்களை நகரங்களை நிர்மூலமாக்கியிருக்கிறாய். அதற்கு பிரதிபலனாக இந்த சைரன் அடித்ததுனாலேயும் எப்போ எவன் என்கிட்ட தலையில் குண்டை போடுவான்ற அச்சத்தில் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ நமக்கும் இது தோல்வி தான் அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இயற்கை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்குன்னா, போர்க்காலங்களில் கூட நெதன்யாகுவோ இல்லை இஸ்ரேல் அரசோ எந்த நாட்டுடைய தயவும் எதிர்பார்க்கல, எந்த நாட்டுடைய உதவியும் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் பார்ப்போம், நாங்கள் எதையும் சந்திப்போம் என்று சொல்லி கொண்டிருந்த இஸ்ரேல் முதல் முறையாக பெஞ்சமின் நெதன்யாகு உலக நாடுகள் பல நாடுகளுக்கு எங்களுக்கு உதவுங்கள் என்று கோரிக்கை வைக்க செய்திருக்கிறது. இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இறைவன், இயற்கை நம்பிக்கை உள்ளவர்கள் இயற்கை. அந்த மாதிரியான ஒரு நிர்பந்தத்தை நெத்தன்யாகு கொடுத்துருக்கு. இப்போ என்னென்னா, யாராவது எங்களுக்கு உதவி செய்யுங்க, தீப்படுத்தி எரியுது, இது நகருக்குள்ளே போச்சு அப்படின்னா எங்கள் நாடே அழிஞ்சிரும் அப்படின்னு 3 நாட்களாக டெல்லவி அருகே இருக்கக்கூடிய அந்த ஜெருசலேம் இயேசுநாதர் பிறந்ததாக சொல்லக்கூடிய அந்த நகர மக்களும் சரி, டெல்லவி நடுப்பட்ட அந்த ஹைவேல வாழக்கூடிய மக்களும் சரி, மிகப்பெரிய அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தீ மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி டெல்லவி நகருக்கெல்லாம் போச்சுன்னு வைங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, பல லட்சம் கோடி ரூபாய் நஷ்டமாயிரும். மக்கள் தெருவுக்கு வந்துடுவாங்க. எப்படி காசா மக்கள் இடிக்கப்பட்டு, வீடுகள் இடிக்கப்பட்டு, மருத்துவமனைகள் இடிக்கப்பட்டு, கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு தெருவுக்கு வந்து பஞ்ச பராரையாக முத நாள் வரை பணக்காரனாகவும் நல்ல தொழிலதிபராகவும் ஒரு அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களாகவும் ஒரு டாக்டராகவும் இருந்தவன் அடுத்த நாள் ஒரு எல்லாத்தையும் இழந்துட்டு, மனைவி மக்களை இழந்தவன் பாதி, வீட்டை இழந்தவர். வீடு இல்லைன்னா எப்படிங்க இருப்பீங்க? அந்த இடிபாடுக்குள்ளே போய் நீங்கள் எப்படி தூங்குவீங்க? டென்ட்டில் போய் படுத்திருந்தாங்க. டென்ட்டில் சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது. எப்படி அவர்கள் கஷ்டப்பட்டார்களோ அதே நிலை 3 நாட்களாக இஸ்ரேலில் நிலவி வருகிறது. எனவே இப்போது இன்று சற்று அந்த தீ வந்து கட்டுப்பாட்டிற்குள் வந்தாலும் அது 3 நாட்களில் இஸ்ரேலையும் சரி இஸ்ரேல் அரசையும் நடுநடுங்க செஞ்சிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இதை எதிர்த்து எப்படி இஸ்ரேல் போராட முடியும்? நீங்கள் ஏதாவது ஒரு நாடு வந்து இப்போ ஈரான் வந்து தாக்குதல் நடத்தினா பதிலுக்கு ஈரான் இராணுவ தளபதியை கொன்னீங்க, அவர்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்துனீங்க. இப்போ யார் மேலே தாக்குதல் நடத்துவீங்க இந்த ஃபாரஸ்ட் ஃபயருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியையும் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், அந்த பகுதியில் உள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மக்கள். எனவே இது இறைவன் கொடுத்த தண்டனைன்னு சொல்லி இறை நம்பிக்கை உள்ளவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இயற்கையை வந்து நிச்சயமாக பேலன்ஸாக தான் போகும். நீ ஒரு துரோக செயலும் ஒரு கொடூர செயல்களும் செய்தாய் என்றால் அதை நீ ஒரு நாள் அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படின்ற வகையில் இஸ்ரேலில் தீ பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு சிலர் சாரார் சொல்கிறாங்க. அதுவும் புனித நகரமான ஜெருசலேம் பக்கத்தில் இது நடந்திருக்கு. ஜெருசலேத்தையும் இஸ்ரேலையும், இஸ்ரேலோட தலைநகர் டெல் அவிவையும் இறைவனாக பார்த்து துண்டித்து விட்டால் நீ வந்து இறைவனை நோக்கி வராத, அந்த ஹைவேவே புகையால் மூடிட்டான் அப்படின்றாங்க. இந்த புகையில கிட்டத்தட்ட 28 பேர் இறந்ததா அங்கேருந்து சொல்கிறாங்க. ஏன்னா புகை காரணமாகவும் மூச்சு திணறல் காரணமாகவும் இறந்துட்டு தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல். இன்னும் எத்தனை பேர் இறந்தாங்க, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்கன்ற தகவல் இன்னும் வரல. ஸோ தொடர்ந்து அங்கே தீ எரிந்து கொண்டு தான் இருக்குது, முற்றிலுமாக அணைக்கப்படவில்லை என்ற போதிலும் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அதே நேரத்தில் வந்து இத்தாலி, ஸ்பெயினில் இருந்தும் அதே மாதிரி குரோஷியாவில இருந்தும் ஃபயர் ஃபைட்டிங் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அங்கே போயிருக்கு, நேற்றே போயிருக்கு. அவர்களும் தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 14 சிறிய ரக விமானங்கள் வந்து அந்த பொடியை ஃபாரஸ்ட் ஃபயரை தண்ணியை ஊற்றி அணைக்க முடியாது, அதற்கு சில கெமிக்கல்ஸ் இருக்குது, அதை தூக்கி போட்டு தான் அணைக்க முடியும். ஏன்னா தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த தீக்கும் இந்த தண்ணி தீயோட பவர் ஜாஸ்தின்றதுனால தண்ணி ஊற்றினாலும் அது காய்ந்து மீண்டும் அந்த மரங்கள் தீ பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எனவே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மரமே இப்படி தீ பிடிக்கும் போது தண்ணி ஊற்ற முடியாது. ஸோ அதுக்கு ஒரு சில கெமிக்கல்ஸ் இருக்குது. அதை வந்து வெளிநாட்டிலிருந்து தருவித்து போடணுன்னா 2 மணி நேரம் விட்டிங்கனாலே பெரிய ஊரே எரிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரியான முயற்சியில் இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கு. எது எப்படியோ இஸ்ரேல் மக்கள் வந்து, அது மக்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பாவம்தான், அவர்களுக்கு இந்த தண்டனை இருக்கக்கூடாது, அவர்கள் விரைவில் மீண்டு வருவார்கள் என்று நம்புவோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.